ராயன் ரிலீஸுக்கு முன் தனுஷ் எங்கே சென்றிருக்கின்றார் தெரியுமா? விஜய் ஆண்டனி அவர்கள் ரசிகர்களுக்கு கொடுக்க போகும் சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? பதினோரு நாட்களில் தமிழ்நாடுகளில் மட்டும் இந்தியன் டூ செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? திருமணத்தில் கலந்து கொள்ள காசு வாங்கும் சினிமா நட்சத்திரங்கள், உண்மையை உடைத்த சூப்பர் ஸ்டார். நடிகர் தனுஷ் தற்பொழுது ராயன் படம் ரிலீஸுக்காகத்தான் காத்திருக்கின்றார். அவரை இயக்கி நடித்திருக்கும் இந்த படம் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு அன்று ராயன் ரிலீஸ் ஆகும் நிலையில் ப்ரமோஷன் பணிகள் படக்குழு செய்து வருகின்றது. இந்த நிலையில் தனுஷ் தற்பொழுது ராயன் ரிலீஸுக்கு முன் தனது குலதெய்வம் கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். தேனியில் இருக்கும் அவரது குலதெய்வம் கோயிலில் அமர்ந்து தியானம் செய்து போட்டோவையும் பதிவிட்டு இருக்கும் தனுஷ், இங்கு பறந்து கிடக்கும் பூமி உனக்கு தந்ததையா, இங்கே இருக்கும் அத்தனை சாமியும் உனக்கு சொந்தமையா என்று எழுதி இருக்கின்றார். இது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. விஜய் ஆண்டனி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்து தனது இளங்கலை பட்டத்தினை லயோ கல்லூரியில் படித்து பின்னர் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர். இவர் திரைப்படங்களுக்கு இசையமைப்பதற்கு முன்பு தொலைக்காட்சி தொடர்களில் இசையமைப்பாளராக பணியாற்றியுள்ளார். இது மட்டுமில்லாமல் இவர் பாடல்களுக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. அது மட்டுமன்றி விஜய் ஆண்டனி ஆத்திசூடி டைலாமோ நாக்குமுக்க பாடல் மூலம் திரையுலகில் பிரபலமானவர். சமீப காலமாக நடிப்பில் அதிகம் கவனம் செலுத்தி வந்ததால் மற்றைய ஹீரோ படங்களுக்கு விஜய் ஆண்டனி இசையமைப்பதை நிறுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது சமீபத்தில் விஜய் ஆண்டனி கொடுத்த போட்டியொன்றில் தான் ஒரு ஸ்டூடியோ கட்டிக்கொண்டு இருப்பதாகவும் அடுத்த வருடம் முதல் மற்ற நடிகர்கள் நடிக்கும் படங்களுக்கு மியூசிக் கம்போஷன் செய்ய போவதாகவும் கூறியுள்ளார். இந்த நியூஸ் அவரின் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக அமைந்துள்ளது. கமல்ஹாசன் மற்றும் இயக்குனர் சங்கர் கூட்டணியில் வெளிவந்த படம் இந்தியன் டூ. இப்படம் கடந்த பன்னிரெண்டாம் திகதி வெளிவந்தது. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யவில்லை என்பதே மக்களுடைய கருத்தாக இருந்து வருகின்றது. இந்தியன் டூ இத்திரைப்படம் கடந்த பதினோரு நாட்கள் திரையரங்குகள் ஓடி கொண்டிருக்கும் நிலையில் இதுவரை தமிழ்நாட்டில் மட்டும் செய்துள்ள வசூல் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை தமிழ்நாட்டில் மட்டும் பதினோரு நாளில் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று தசம் எழுபத்தி ஐந்து கோடி வரை வசூல் செய்துள்ளது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த படத்தின் எதிர்பார்ப்பை பார்க்கும் பொழுது இப்படத்திற்கு கிடைத்துள்ள குறைவான வசூலாகவே கருதப்படுகின்றது. மேலும் இப்படம் எந்த அளவிற்கு வசூல் செய்யும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் பலர் கூறி வருகின்றார்கள். விஐபி திருமணங்கள் திரையுலக நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளும் விஷயம் உடனடியாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படும். இந்த நிலையில் தெலுங்கு திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நடிகர்களில் ஒருவராக நாகார்ஜுன் கூறிய விஷயம் தற்பொழுது இணையத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. திருமணங்களில் கலந்து கொள்ள சினிமா நட்சத்திரங்கள் காசு வாங்குகின்றார்கள் என்று அவர் கூறியதுதான் பெரும் சர்ச்சையை மாற்றியுள்ளது. சமீபத்தில் தான் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் மிக பிரமாண்டமாக நடந்து முடிந்தது. இந்த திருமணத்திற்காக ரூபாய் ஐயாயிரம் கோடி செலவழித்துள்ளார்களாம். ஆனந்த் அம்பானி திருமணங்களில் கலந்து கொண்ட பிரபலங்களுக்கு ரூபாய் ரெண்டு கோடி மதிப்புள்ள கை கடிகாரத்தினை வழங்கப்பட்டது. மேலும் திருமணத்தில் பங்கேற்றிய பிரபலங்கள் காசு வாங்கி கொண்டுதான் வந்தார்கள் என்று ஒரு பக்கம் பேசப்படுகின்றது.
ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்த சூழலில் நாகார்ஜுனா பேசிய விஷயம் தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது பழைய பேட்டி ஒன்றில் நடிகர் நாகார்ஜுனா பேசியிருந்தாலும் இதனை தற்பொழுது ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.